ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா வாத்து வேட்டை வந்து ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே ஒரு வாத்து வேட்டை ஒன்று பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வாத்து வேட்டை ரெண்டு பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாத்து மேய்ப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சில வாத்தெல்லாம் மிஸ் பண்ணிட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வயலில் அதுவே போயிட்டு தங்கிட்டு அது வந்து வெளியே வந்து மேய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் வந்து பார்த்து வந்திருக்காங்க இன்னைக்கு.
முட்டை எதனா விட்டு வச்சிருவா, நம்ம போய் முட்டையெல்லாம் தேடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் தேடலாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வயலில் வந்து விட்டுருக்கான்னு சொன்னான். கணேஷ் வந்து பார்த்துருக்கான். அங்கே வந்து இருந்திருக்கு. அவன் வருஷம் தப்பிச்சு போயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து வாத்து வந்து பார்த்தா அந்த குட்டையில மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு சொல்கிறான். அங்கே நாங்கள் முட்டையை எடுத்துட்டு அப்படியே வாத்து பிடிக்க வரோம். நீ வேட்டை வந்து வேற அளவுக்கு வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அப்படியே கண்டினியூ பண்ணு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். வாடா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரெண்டு வாத்து மேய்து பார்த்தீங்களா, மேய்ஞ்சிட்டு பாருங்களேன்.
அந்த வாத்து தான் நம்ம இப்போ பிடிக்க போகிறோம்.
ஏன்னா இந்த வாத்துங்க வந்து இந்த வாத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப நாளாக பிடிக்க முடியல. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டு வாத்து. இது வந்து என்ன பண்ணுதுன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஆளை பிடிக்க வந்தால் உள்ளே போயிட்டுங்க.
அது ஆளுங்க யாருன்னா பிடிக்க போனால் உள்ளே போயிடும்.
முட்டை விட்டு வச்சிருக்கீங்க. கணேஷ் பார்த்துருக்கான். வாங்க முட்டை போய் எடுக்கலாம். வாங்க போகலாம். வாடா
நான் போய் குச்சி பிடிக்கிறேன்.
உச்சி பிடி, நான் முட்டை எடுக்கிறேன். ஏன் கணேஷ் இங்கேயே விட்டுருக்க?
அங்கே தான் விட்டு இருக்குது. அப்படியே கீழே பாரு,
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன். இங்கே இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாத்து விட்டு வச்சு பார்த்தீங்களா? இது மாதிரி தான் மாணவரே விட vaathu muttai ஒரு முட்டை ஒரு முட்டை விட்டுருக்கு.
இப்படியே தான் ரெயினா விட்டு வச்சிருந்தது.
எங்கடா ஏ மெர்சி சொல்லி போறீங்க எங்க?
ஏய்
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க
இதோ பாரு, இதோ பாரு, ஆளுகள்
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு முட்டை ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்க, காமிடு அப்படியே
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏடாத ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா
இங்கே பாருங்க, இது இன்னொரு முட்டை எடுத்துட்டோம். அப்புறம் இங்கே பாருங்களேன், அப்படியே தம்பி கேமரா இருக்காங்க, கேமரா அப்படியே போ. இதோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ரெண்டு முட்டை விட்டுருக்கு. இந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் விட்டு அங்கே மாணவரே விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி விட்டு போயிடுவாங்க ஆளுங்கன்னா. வாத்து மயிறு வந்து பார்த்தீங்கன்னா முட்டையை வந்து அது வந்து நைட்டில் விடாதுன்னு சொல்லி ஏறாத அப்படி எடுத்துக்கோ. இப்போ எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாத்தை பிடிச்சி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதான் பண்ண போகிறோம். அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாத்து அந்த மூலையில் இருக்குது.
இதோ வச்சு இப்போ போய் அந்த வாத்தை பிடிக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து சொரப்பான அடிச்சு பிடிக்க போகிறேன் அந்த வாத்தை.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த வா இப்போ கணேஷ் அந்த வாத்தை பிடிக்க போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ நாலு முட்டை கிடைச்சிருக்கு நமக்கு. நாலு முட்டை வச்சு இப்போ வாத்து மட்டும் அவன் பிடிக்க போகிறான். வாத்தை பிடிச்சி கொண்டு வர போகிறான். கணேஷ் வா. இப்போ வாத்து பிடிக்கிறது தான் வந்து வேற லெவலில் இருப்பது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க போயிட்டு இருக்கான் பாருங்க. அவனை கவர் பண்ணி அப்படி வா வா அடி வா அடி வா கணேஷ் வா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குதிக்க போகிறான். குதிரா இப்படி துத்திரோடா பெரிய குட்டியா பாருங்க வந்துருக்கு அந்த வாத்து. செமையா இருக்குது. காசு இங்க வந்து கிட்ட வந்துடுறா.
நீ இந்த மூலைக்கு வா,
நான் நம்மளுக்கு போறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ வா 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 வா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, திரும்பிங்க இருக்கு.
இந்த மூலைக்கு வா.
வந்து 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 வந்து
வெளியே ஓடுற போது வெளியே ஓடனா புடிக்க முடியாது. இப்பதான் நம்ம சான்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, திருலிங்கா இருக்கு. ஐயோ போடா போடா போடா, ஒண்ணு போடா ஒண்ணு போடா, இதை போடா இதை போடா. அது உஷா உஷா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அடி புடிச்சு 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 அடி புடிச்சு அடி புடிச்சுக்கோ.
ஐயோ
காமி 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 காமி. ஐயோ ஏ ஆ என்னாச்சா?
முள்ளு
புடா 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 புடா. ஏய் ஏய் போறேன்டா.
போ முள்ளு
கனி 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 பத்திச்சனா?
சரியான போகுது. பாடி
கணேச கணேச போடா.
அந்த சைடு வா, நீ அந்த சைடு வா.
சரி, அது ஆட்டம் மயிரம் காமிண்டா. கட் பண்ணி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. ஹாய் வர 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 வர.
வேண்டாம் இருக்கா அடிக்காம நிக்குது.
ஐயோ
ஏய் புடி சாதர் திரு அந்த சைடு வா பட்டு. ஆச்சிட்டு பின்னாடி போறேன்.
வர ஃப்ரெண்ட்ஸ், புடா புடா. ஏய் ஒன்னு பிடிச்சிடா, ஒன்னு ஒன்னு ஈஸியா பிடிச்சலாம். அத புடா. புள்ள புள்ள அங்க பாத்துக்கோ.
ஐயோ
என்ன உள்ள அடி
புள்ள அடிக்கிறாதா?
முடிச்சிட்டா முடிச்சிட்டா.
எங்க
புடிச்சி புடி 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 புடி.
எங்க எங்க போச்சு?
ஐயோ விட்டாடா. அபரா அபரா.
ஏய் பா திரு அட கர்மா. ஏய் திரு அத பாரு.
பயங்கரமா இருக்குதா? ஏய், இதோ வேற எப்பா
இத புடிச்சலாம் வா.
அங்க வந்து இங்க வந்து மூஞ்சி வந்து.
ஐயோ
ஏய் ஃபேண்ட் கட்டு, அது நான் பார்த்துக்கிறேன், கேமரால காமிக்கல, அது மட்டும் நீ ஃபேண்ட் கட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வேணாம் வேணாம் இரண்டு அப்படியே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அந்த வாத்து இந்த குட்டியில் ஏற்றிட்டோம். இரண்டு சரி போயிட்டு வா கணேசே, வா வா வா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்களேன், அந்த vaathu வந்து கேண்டி வந்துச்சுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பிடிக்க போகிறோம். ஐயோ வேறு லெவலில் இருக்கு. ஏ மடு போயிட்டு விடாரா. இரண்டு சரி போட்டு வா, இரண்டு சரி போட்டு வா, கேணி போயிட்டு கேணியில் இறங்கி போகிற வாடா கணேஷ் ஓடியா, நீ வந்து பார்த்துல ஓடியா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், ரெண்டு vaathu. ஏ ஃப்ரெண்ட்ஸ் இந்த vaathu வந்து த தண்ணியில் வந்துட்டோம். கணேஷ் வா, எப்படியா ஓடியா, ஃபேண்ட் போட்டு ஓடியா ஓடியா. வேணா வேணா, அப்படியே வீடியோ கால் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இது அப்படியே இருக்க. ஏ இடிக்குதே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கணேஷ் வந்து அங்கே ஓடிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு இடிக்க வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெகையாக மாட்டிச்சுங்க. இதான் அவங்க சான்ஸ் எங்களுக்கு பிடிக்கிறதுக்கு. ஏன்னா ஏன்னா குட்டிலேருந்து ஏற்றிட்டோம். இது சான்ஸ் ருத்ரபதி எங்கே இல்லை, அவன் தான் மீதாவது பிடிச்சிடுவான். அது ஒரு அடியை மடி வச்சுக்கலாம். ஏடா நான் சாக்ஸ் போட்டால் வந்துடுடா. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், எல்லோரும் நின்றுட்டு இருக்கோம். இது வந்து ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வகையாக வந்து வந்து மாட்டிக்கிச்சு. பாருங்களேன், வேறு லெவலில் என்கிட்ட சீன் போட்டு வந்து வா சேவலுங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வந்து பிடி போகிறான். ஏய் அதே பிடி, ரத்த ரத்த பிடி, வா வா ஒன்று பிடிச்சி வா, அதை பிடிச்சி வா, காமி ஒன்று, அதை போய் பிடிப்போம், ஒன்று ஒன்று பிடிச்சோம், அதை பிடி. ஏ குடியில் போகக்கூடாது, குடியில் போகக்கூடாது, குடியில் போகக்கூடாது, குடியில் போகக்கூடாது, குடியில் போகக்கூடாது. சூப்பர் சூப்பர். ஐயோ குடியில் போகக்கூடாதா? ஏய் ஏய் மொத்த குடி வா வா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெறித்தனா பிடிச்ச காமெடி கிட்ட. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டமாகி போச்சு பாருங்களேன். ஆ ரெண்டு வாத்துங்க வெறித்தனா பிடிச்சான். இங்கே பாருங்க ரெண்டு vaathu. இதை வந்து கொட்டையில் விட்டா என்னால் பிடிக்க முடியல, ஏன்னா உள்ள முழுகுதுங்க. கணேசன் ஏதாவது சொல்கிறான்.
எதுவுமே சொல்ல முடியல ஃப்ரெண்ட்ஸ், மூச்சு அது.
இப்போ வந்து அடுத்தது வந்து சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். சமையல் தான் செய்ய போகிறோம். வேறு லெவலில் இருந்துச்சு vaathu vettai. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வாத்துங்க. இப்போ அப்படியே பேக்கில் போட்டு மொத்தம் தூக்கி போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. தூக்கி போயிட்டு அப்படியே சமையல் செய்ய போகிறோம். பாருங்க கணேஷ் போயிட்டு இருக்கான், நானும் போயிட்டுருக்கேன். vaathu vettai வந்து வெறித்தனம் முடிஞ்சுதுங்க இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ். ஏ நல்லா போட்டு கைத்து செத்து தொலை போகுது. ஏன்னா இந்த குட்டியில் இருக்கிறனால எங்களால் வந்து இந்த vaathu வந்து ஒன்றுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதிரி இருக்குது, பிடிக்க முடியல. இப்போ வந்து வெளியே தோணு தான் இதுவாச்சு. அதனால தள்ளி தள்ளி நல்லா அழைச்சதுக்கு இந்தா. டேய் கணேச ரெண்டு அழைச்சதுக்கு இந்தா. இப்போ விட்டுறானா.
விட்டுட்டா தான்.
விடு பாருங்க.
ஏய் ரெண்டு தான் அழைச்சி எடுக்கிறாங்க. வா வா,
இதுக்கா இதுக்கா
ஏய் வா, போடா போடா, போது வா, போது வா, போது. ஏய் ஏய் வா, ஏறி வா வா வா, ஏறு வா, ஏறி வா,
வச்சுக்கோ. ஆ யார் மாதிரிக்கு வீண் விட்டுட்டுனா தெரியாது எனக்கு.
ஏறி வா.
வாய்க்குது ஃபுல்லா.
அது வாங்கடா, ஒன்று வாங்கடா. இல்லை என்னடி நான் வா, கிட்ட வா,
இது புடி
கிட்ட வாடா. விட்டா அது பிடிக்க டைம் ஆகி போச்சு. வா
இது மோடாகுது.
கிட்ட வா.
செருப்பு பாட்டுக்கிற வாய்க்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க பாருங்களேன், வேற லெவலுக்கு வாட்டு. ஒரு வாத்து ஒரு கிலோ இருக்குங்க, செம்மையாக இருக்குங்க. அந்த வாத்து முட்டி எடுத்துட்டோம், இன்னைக்கு வாத்து முடிச்சிட்டோம். வேற லெவலுக்கு இருக்கா வாத்து பாருங்களேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படி எடுத்துட்டு இனி வந்து வேட்டை வந்து வெற்றிகரமாக முடிஞ்சுது. கணேசன் வந்தா இன்னைக்கு வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் கணேஷ் வந்திருக்காரு நம்ம சேனலில். இனி வந்து வேட்டை வெற்றிகரமாக முடிஞ்சுது. இது மாதிரி வீடியோ வந்து நம்ம சேனலில் நிறைய வந்துட்டே இருக்கும். மறக்காம திருச்சி சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
பாய். வாங்க போலாம்.
ம்.
ஆ. ஆ.